அனைவருக்கும் வணக்கம். தேமுதிகவுடைய தலைவரும் நடிகருமான விஜயகாந்த் அவர்கள் வந்து இன்னைக்கு தன்னுடைய உடல்நலக் குறைவால் வந்து மரணம் அடைஞ்சிருக்கிறாரு. எல்லாராலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மனிதர் அப்படின்னு அழைக்கப்படக்கூடியவர் தான் இந்த விஜயகாந்த் அவர்கள். தன்னுடைய வாழ்நாளில் யாராவது எந்த மாதிரியான உதவிகள் கேட்டாலும் இல்லை அப்படின்னு சொல்லாமல் உடனடியாக அவங்களுக்கு ஓடி போய் உதவி செய்யக்கூடிய ஒரு நல்ல பண்பை பெற்றவர் தான் இந்த விஜயகாந்த் அவர்கள். தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நடிகராக இருந்தது மட்டும் இல்லாமல் ஒரு சிறந்த அரசியல்வாதியாகவுமே பார்த்தீங்கன்னா தன்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த தமிழ்நாட்டுக்கு அவருடைய பங்களிப்பை செஞ்சிருக்கிறாரு இந்த விஜயகாந்த் அவர்கள். இவருடைய வாழ்க்கையில் இவர் எப்போ பிறக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1952வது வருஷத்தில் ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி மதுரையில் திருமங்கலம் அப்படிங்கிற ஒரு ஊரில் தான் இவர் பிறக்கிறாரு. இவருடைய அப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரிசி மில் வந்து வச்சுருக்கிறாரு. அங்கே இவர் வந்து வேலை செஞ்சுட்டு வர்றாரு. ஏன்னா இவருக்கு வந்து படிக்கிறதுக்கு ஆர்வம் இல்லை. அதனால் அந்த மில்லில் இருந்து தான் வந்துட்டு வேலை செஞ்சுட்டு வர்றாரு. இப்படி இருக்கும்பொழுது அவருக்கு வந்து திரைப்படங்கள் மேலே வந்து ஒரு ஆர்வம் வருது. அங்கே வந்து நிறைய திரையரங்குகளில் போயிட்டு எம்ஜிஆர் படம்னா ஓடி போய் பார்ப்பார். அப்படி வந்து திரைப்படங்கள் மேலே அவருக்கு ரொம்பவே வந்து ஒரு காதல் உண்டாகுது. இதன் விளைவாக வந்து அவர் திரைப்படத்தில் நடிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறாரு. சென்னைக்கு வர்றாரு. சென்னைக்கு வந்து நிறைய இடங்கள்ல வந்துட்டு திரைப்பட வாய்ப்பை வந்து தேடிட்டு ஒரு தயாரிப்பு நிறுவனமாக வந்து அலைஞ்சிட்டு வர்றாரு. அப்போ வந்து 1979ல் எம்ஏ காஜாவுடைய அவருடைய இயக்கத்தில் இனிக்கும் இளமை அப்படிங்கிற ஒரு படத்தில் தான் வந்து இவர் அறிமுகமாகறாரு. அதற்கப்புறம் நிறைய படங்கள்லாம் நடிக்கிறாரு, நிறைய வெற்றி படங்களை கொடுக்குறாரு. 1991ல் தன்னுடைய 100வது படமான கேப்டன் பிரபாகரன் படத்தில் வந்து நடிக்கிறாரு. ஆர்கே செல்வமணி அவருடைய இயக்கத்தில் இந்த படம் வந்து உருவாகுது. இந்த படத்தில் கேப்டன் பிரபாகரன் ஏன் பேர் வைக்கிறாருன்னா, விடுதலை புலிகளுடைய தலைவர் பிரபாகரன் மேலே அவர் மேலே இருந்த ஒரு பற்று தான் வந்து அந்த படத்தில் பிரபாகரன் அப்படிங்கிற ஒரு பேர் வச்சார் அப்படின்ட்டு தெரிஞ்சுக்க முடியுது. அப்படி வந்து கிட்டத்தட்ட ஒரு 156 படங்கள் வந்துட்டு நடிகர் விஜயகாந்த் அவர்கள் வந்து நடிச்சிருக்கிறாரு. இவருடைய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய உதவி இயக்குநர்களுக்கு வந்துட்டு உதவி செய்யக்கூடிய ஒரு மனப்பான்மை தான். எந்த நேரமுமே இவருடைய அலுவலகத்துக்கு போனால் உணவு கிடைக்கும் அப்படிங்கிறது நிறைய இந்த உதவி இயக்குநர்களுடைய பசியை போக்குறதுக்கான ஒரு இடமா வந்து அமைஞ்சது அப்படின்ட்டு இன்றைக்குமே தங்களுடைய நினைவுகளை புகழ்பெற்ற இயக்குநர்கள் வந்து பகிர்ந்துக்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் எத்தனையோ ஏழை மக்களுக்கு வந்து உதவி செஞ்சுருக்கிறாங்க. நிறைய பேருடைய படிப்புகளுக்கு வந்து நிதி பங்களிப்பு வந்து செஞ்சுருக்கிறாரு. இப்படி வந்து தன்னுடைய வாழ்நாளில் ஏழைகளுக்கு வந்து தன்னால் முடிஞ்ச உதவிகளை வந்து செஞ்சுட்டு வர்றாரு நடிகர் விஜயகாந்த் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் நடிகர் சங்கம் வந்துட்டு ஒரு காலகட்டத்தில் ரொம்பவே வந்து கடன் சுமையால் வந்து பாதிக்கப்படுது. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் வந்து இவர் 1999 நடிகர் சங்கத்துடைய தலைவராகிறாரு. இவர் தலைவரானதுக்கு அப்புறம் இந்த நடிகர் சங்கத்துடைய கடனை வந்து அடைக்கிறதுக்கு நிறைய வந்து பாடுபடுறாரு. வெளிநாடுகளில் நிறைய கலை நிகழ்ச்சிகள்லாம் நடத்துகிறாரு. அந்த கலை நிகழ்ச்சியின் மூலமாக வரக்கூடிய அந்த வருமானத்தை நடிகர் சங்கத்துடைய அந்த கடனை அடைக்கிறதுக்கு வந்து பயன்படுத்துகிறாரு. இதனால் நடிகர் சங்கம் பார்த்தீங்கன்னா அந்த கடன்லேருந்து விடுபடுறதுக்கு ஒரு வாய்ப்பை வந்து அமையுது. இப்படி ஒரு சிறந்த நிர்வாகியாகவுமே பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் வந்து இருக்கிறாரு. இன்னொரு விஷயம் வந்து விஜயகாந்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால், ஒரே குறிப்பிட்ட இயக்குனருடைய படத்தில் நிறைய முறை வந்து நடிச்சிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்குது. நடிகரும் இயக்குனருமான விஜயுடைய தந்தையாக இருக்கக்கூடிய எஸ்.ஏ. சந்திரசேகருடைய அவருடைய இயக்கத்தில் கிட்டத்தட்ட 17 படங்கள் நடிச்சிருக்கிறாரு. அவருக்கும் விஜயகாந்துக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமான ஒரு நட்பு இருந்ததால தான் அந்த அளவுக்கு எஸ்.ஏ. சந்திரசேகர்கிட்ட வந்துட்டு நிறைய படங்களில் வந்து நடிச்சிருக்கிறாரு அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் நிறைய புதுமுக இயக்குநர்களுக்கும் பார்த்தீங்கன்னா இவர் வாய்ப்பு கொடுக்குறாரு. கிட்டத்தட்ட 54 புதுமுக இயக்குநர்களுக்கு வந்துட்டு வாய்ப்பு கொடுத்துருக்கிறாரு. அந்த அளவுக்கு மற்றவங்களை வந்து இவர் கை தூக்கி விடுறதுக்கு எந்த காலகட்டத்திலையுமே தயங்கினதில்லை அப்படிங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சுக்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் தான் நடிக்கக்கூடிய படத்தில் எந்த ஒரு சண்டை காட்சியிலும் பார்த்தீங்கன்னா இவர் வந்து டூப் போட்டு நடிக்கிறதில்ல. இவரே பார்த்தீங்கன்னா அந்த சண்டை காட்சிகளில் துணிஞ்சு நடிப்பார். மற்றவர்களுக்கு எந்த ஒரு காயம் வந்து ஆகக்கூடாது, நம்மளுடைய நடிப்பு நம்மளே வந்து ரிஸ்க் எடுத்து செய்யணும் அப்படிங்கிறது தான் இவருடைய ஒரு எண்ணமாக இருந்ததுன்னு அவருடைய அருகில் இருந்தவங்க சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய இளம் நடிகர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டத்தில் அவங்க தடுமாறிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழலில் அவங்களுடைய படங்கள்லையும் வந்து இவர் நடித்து அவங்களுக்கு ஆதரவு தந்திருக்கிறாரு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நடிகர் விஜய் வந்து 1993 செந்தூர பாண்டி அப்படிங்கிற ஒரு படத்தில் விஜய் கூட நடித்து வந்து அவருக்கு தன்னுடைய அந்த ஆதரவை கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் சூர்யா கூட பார்த்தீங்கன்னா 1999 பெரியண்ணா அப்படிங்கிற ஒரு படத்தில் நடிக்கிறாரு. இதுவுமே பார்த்தீங்கன்னா சூர்யாவுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையாக அமைஞ்ச ஒரு படம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இப்படி தான் வந்து தன்னால் முடிஞ்ச உதவிகளை எந்த ரூபத்திலேயாவது வந்து செய்யக்கூடிய ஒரு நல்ல பண்பை பெற்றவர் தான் நடிகர் விஜயகாந்த். இப்படி இருக்கக்கூடிய சூழலில் 2005 பார்த்தீங்கன்னா தேமுதிக அப்படிங்கிற ஒரு கட்சியை தொடங்குறாரு. இந்த கட்சியை தொடங்கினதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் இவருக்கு வந்து ரொம்பவே வந்து மிகப்பெரிய ஒரு ஆதரவு இருக்குது. ஏன்னா அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதாவும் கலைஞர் அவர்களும் இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேர்த்தையுமே வந்து எதிர்த்து அரசியல் களத்தில் நிற்கிறாரு.
2006 வரக்கூடிய அந்த தேர்தலில் நிற்கிறாரு. 232 தொகுதிகளில் தன்னுடைய வேட்பாளர்களை நிறுத்துறாரு. ஆனால் அந்த தேர்தலில் விருதாச்சல தொகுதியில் போட்டியிடுற இவர் மட்டும்தான் ஜெயிக்கிறாரு. ஒற்றை எம்எல்ஏவாக வந்து சட்டசபைக்குள்ள முதல் முறையாக அவர் போகிறாரு. அப்புறம் 2011 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் இணைஞ்சு வந்து போட்டியிடுறாங்க. அந்த தேர்தலில் 29 இடங்களில் வெற்றி பெறாங்க. முதல் முறையாக வந்து எதிர்க்கட்சி தலைவராகிறாரு விஜயகாந்த் அவர்கள். அதுக்கப்புறம் இவருடைய அரசியல் வாழ்க்கையில் மிகப்பெரிய சறுக்கல் உண்டாகுது. அந்த 2011 சட்டமன்ற தேர்தலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா முதல் சட்டமன்ற கூட்டத்தொடர் நடக்குது. இந்த கூட்டத்தொடரில் சட்டமன்றத்துக்குள்ள ஒரு சின்ன ஒரு சலசலப்பு உண்டாக்குது. அதனால் அவையிலிருந்து வெளியேற்றப்படுறாரு விஜயகாந்த். இதற்கப்புறம் அதிமுகவுடைய கூட்டணியிலேருந்து இவர் விலகிறாரு. இதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய அரசியல் பயணம் வந்துட்டு சரிவை வந்து சந்திக்க நேரிடுது. ஒவ்வொரு தேர்தல்கள்லையும், அதாவது 2016 தேர்தலில் இவருடைய வாக்கு குறையுது, 2019 தேர்தலில் இவருடைய வாக்கு குறையுது. இதற்கப்புறம் இந்த 2016 பார்த்தீங்கன்னா இவருடைய உடல்நிலையும் பார்த்தீங்கன்னா நலிவுற ஆரம்பிக்குது. அதற்காக தொடர்ந்து சிகிச்சை எடுத்துகிட்டு வர்றாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழலில் இப்போ சமீபத்தில் ஏற்கனவே வந்துட்டு மருத்துவமனை போய் வந்து சிகிச்சை எடுத்துகிட்டு வர்றாரு. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் நேற்றும் பார்த்தீங்கன்னா உடல்நிலை சரியில்லை அப்படின்ட்டு மருத்துவமனைக்கு கூப்பிட்டு போயிருக்கிறாங்க. அங்கே போய் அவரை பரிசோதித்த டாக்டர்கள் வந்து அவருக்கு நிமோனியா காய்ச்சல் வந்து தாக்கியிருக்குது அப்படிங்கிறாங்க. தொடர்ந்து அவங்க சிகிச்சை கொடுத்து அந்த சிகிச்சை பலனின்றி வந்து இன்று காலை வந்து மரணம் அடைஞ்சிருக்கிறாரு தேமுதிகவுடைய தலைவரான விஜயகாந்த் அவர்கள். ஒரு நல்ல மாமனிதர், எல்லாராலையுமே வந்துட்டு ஒரு மிகச்சிறந்த மனிதநேயவாதி அப்படின்னு பேர் பெற்றவர் தான். இவர்னால பசி நீங்கி வாழ்ந்தவர்கள் ஏராளமான பேர் அப்படிங்கிறாங்க. இவருடைய அலுவலகத்தில் எப்பொழுதுமே வந்து அடுப்பெரிஞ்சிட்டு இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு மற்றவங்களுடைய பசியை வந்து ஆற்றணும் அப்படிங்கிறதுல ஒரு குறிக்கோளாக இருந்திருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்க முடியுது. அப்படி ஒரு சிறப்பான மனிதராக இருந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்கள் தன்னுடைய பிறந்த நாளை வந்துட்டு வறுமை ஒழிப்பு தினமாக வந்து கொண்டாடணும் அப்படின்ட்டுலாம் வந்து அவர் கட்சி ஆரம்பித்ததுக்கப்புறம் தொடர்ந்து ஒவ்வொரு வருஷமே பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 25ஆம் தேதியை வறுமை ஒழிப்பு தினமாக வந்து கொண்டாடிட்டு வர்றாரு. இந்த நாளில் அவருடைய நோக்கங்கள் வந்து நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.